வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலில் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான நேர்முக தேர்வு மற்றும் செய்முக தேர்வு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேர்முக மற்றும் செய்முக தேர்வில் 21லிருந்து 25 பேர் எடுத்தவங்களுக்கு உண்டான செகண்ட் அழைப்பு கடிதம் கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பிறகு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் கவலையே பட வேண்டாம். மதிப்பெண்கள் குறைவாக இருக்கிறது அப்படின்றது ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்கும் கால் லெட்டர் அடுத்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஸோ போக்குவரத்து கழக ஊழியர்கள் எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த முடிவு அறிவிக்கப்படும் என்று அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் கொடுத்திருக்காங்க. சென்னை பல்லவன் சாலையில் உள்ள போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் அமைச்சர் சிவசங்கருடன் ஊழியர் சங்க நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. நிதி கூடுதலாக செலவாகும் விஷயங்களை நிதித்துறையினர் ஆலோசிக்க வேண்டியிருப்பதால் ஒரு நாள் அவகாசம் கேட்டிருக்கிறோம். நாளை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவெடுக்கப்படும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் கூறியிருக்காங்க. அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் வரும் 9ஆம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் சென்னை தலைமை செயலகம் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், துறை செயலாளர் பணி நிரேந்திர ரெட்டி உள்ளிட்டோர் முதல்வருடன் மு க ஸ்டாலின் அவர்களுடன் ஆலோசனை நடத்தினாங்க. அப்போது வேலை நிறுத்தத்தை தவிர்க்கும் வகையிலான நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு அமைச்சர் வலியுறுத்தியதாக கட்டாயம் சொல்லப்படுகிறது. இதையடுத்து உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வருமாறு தொழிற்சங்கங்களுக்கு அழைப்பு அமைச்சர் அழைத்தார். இதனை தொடர்ச்சியாக சென்னை பல்லவன் சாலையில் மாநகர போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் இது நடைபெற்றது. ஸோ அமைச்சர் என்ன தகவல் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிக்கு வர வேண்டும். போக்குவரத்து துறை வெளியிட்ட அறிக்கையில் போக்குவரத்து துறை ஊழியர்கள் வேலைநிறுத்தம் செய்வது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை உண்டாக்கும். எனவே வேலைநிறுத்தத்தில் போக்குவரத்து துறை ஊழியர்கள் கலந்து கொள்ளாமல் அனைத்து பணியாளர்களும் பணி விடுப்பு, மாற்று விடுப்பு, ஈட்டிய விடுப்பு, எந்த விதமான விடுப்புகளையும் தவிர்த்து பணிக்கு ஆஜராக வேண்டும். மேலும் சேம மற்றும் தினக்கூலி பணியாளர்கள் கட்டாயம் வர வேண்டும் என்றும் அதிகாரிகள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை 2 மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்றது. ஸோ அப்போது தொழிற்சங்க தரப்பில் போக்குவரத்து ஓய்வூதியருக்கு அகவிலைப்பட்டுமே உயர்வு வழங்கப்படுவதில்லை, எனவே உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்றது கோரிக்கை வச்சிருக்காங்க. நிலுவையில் பார்த்து கொள்ளலாம். பணியில் இருப்போருக்கு நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உயர்வு வழங்குவதோடு ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை கெடுவை அறிவிக்க வேண்டும். அரசு தரப்பில் போக்குவரத்து கழகங்களில் அகவிலைப்படி உயர்வு கொடுத்தால் பிற துறைகள் பாதிக்கப்படும் என்று நிதித்துறை கூறியுள்ளது. இன்று கலைஞர் நூற்றாண்டு விழா உள்ளது, எனவே ஆலோசித்து நாளை முடிவை அறிவிக்கிறோம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
ஸோ அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக CITU இவங்க எல்லாமே இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக நடத்துகிற முடிவு செஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் ஜனவரி 9ஆம் தேதி கண்டிப்பாக இவர்களுடைய கோரிக்கை ஏற்கப்படாவிட்டால் ஜனவரி 9ஆம் தேதி தமிழகத்தில் பஸ் ஓடாது. ஸோ TNSTC சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.